ஏதாவது Manchester of India, Manchester of தமிழ்நாடுன்னு பேர் இருக்க ஒரு கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பகுதியில் நீங்கள் எந்த ஏரியா, நீங்கள் மான்செஸ்டர் எந்த எந்த ஏரியாவில் நடந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தானே. ஒரு பெண்ணை அவ்வளோட பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு துன்புறுத்தல் நினைச்சாலும் அது வந்து ஒரு கடுமையான சட்டத்திற்குள்ளே போகணும். அப்போ தான் இவங்கெல்லாம் அடங்குவாங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. So emotional content is secondary. So இந்த ஒரு கோயம்புத்தூர் இன்சிடென்ட்ல ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்ன நடந்தது, இன்னும் ஏன் குற்றவாளிகள் ஃபேஸ் வந்து வெளியில வரல, இது எப்போ வெளியில வரும், அடுத்த கட்ட விசாரணை எந்த கட்டத்துக்கு போகுது, ஸோ இந்த குற்றவாளிகள் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, இந்த பெண்ணும் அந்த பர்டிகுலர் ஆண் நண்பரும் அவங்களும் வந்து அந்த டைம்ல அங்கே போகிறதுக்கான ரீசன் நிறைய பேர் நான் அந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். ஆக்சுவலாக அந்த பொண்ணு ஏன் பதினோரு மணிக்கு அங்கே போகணும்? ஏங்க நான் என்ன கேட்குறேன், எந்த பொண்ணு பதினோரு மணிக்கு இல்லை பையன் பதினோரு மணிக்கு எங்கே போனால் என்ன என்னன்ற, யார் எங்கே போனாலும் அது அவங்களோட உரிமை. அவங்களுக்கு தேவையான இடத்துக்கு இந்த உலகத்தில், அதாவது இண்டிவிஜுவல் லிபர்ட்டின்னு ஒன்று இருக்குது, அது நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம் எந்த டைமுக்கும். பட் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது, அது அப்பார்ட் ஃப்ரம். பட் இதை டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்தில் என்னன்னு வேலை. நம்ம வீட்டு பெண்கள் வந்து வேலைக்கு போயிட்டு அந்த சைடில் வராங்கன்னு வச்சுங்க, அதை டிஃபெண்ட் பண்ணி பேச முடியுமா நம்மளால? இல்லை நம்ம வீட்டு குழந்தைங்க காலேஜ் இல்லை எக்ஸ்ட்ரா கிளாஸ் முடிச்சுட்டு இல்லைன்னா வந்து ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு இல்லை டியூஷன் போயிட்டு வராங்களா, அதை டிஃபெண்ட் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த காலங்கள் அப்படி மாறிடுச்சு. அதாவது எந்த ஊர்ல இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்காரோ அந்த ஊர்ல நரிகள் ஓநாய்கள் கூட்டமும் இருக்குன்றத சொல்லி வளர்க்கணும். அதுதான் நம்மளோட வந்து அடுத்த கட்டமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம நிறைய தற்காப்பு முறைகள், அது மட்டும் இல்லாம தற்காப்பு லைக் இந்த பெப்பர் ஸ்ப்ரேலாம் நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலா. அதெல்லாம் வந்து கையில் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பெண்கள் வந்து எப்படி வந்து ஒரு தேவையான சில எசென்சியல் விஷயங்கள்லாம் வந்து அவங்களோட ஹேண்ட்பேக்ல வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஃபியூச்சர்ல இந்த மாதிரி பெப்பர் ஸ்ப்ரே, அவங்களுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன தற்காப்பு பொருட்கள்லாம் பேக்ல ஹேண்ட்பேக்ல வச்சிருக்க வேண்டிய நிலைமைகள் தான் இப்போ இருக்கு.